நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று லைட்டாக சரிஞ்ச தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு. குறையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, அதிகரிக்கும் போது வேற லெவலில் அதிகரிக்குது நண்பர்களே. இன்னைக்கு மட்டும் 700 ரூபாய்க்கு மேலே அதிகரிச்சிருக்கு. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவா 22 கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8815 ரூபாய், கிராமுக்கு 95 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் பார்த்தீங்கன்னா 70,520 ரூபாய், சவரனுக்கு 760 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிட்டத்தட்ட 800 ரூபான்னு வச்சுக்கலாம். 800 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து கண்டினியூவா 24 கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 9617 ரூபாய், கிராமுக்கு 99 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் 76,936 ரூபாய், சவரனுக்கு 792 ரூபாய் கடுமையா இதுலயும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இது நேற்று விற்பனையான அதே விலை தான். ஒரு கிராம் 110 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,10,000 ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை தான் இன்னைக்கு ராக்கெட் வேகத்தில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். குறையும் போது பதிவு பண்ணனா உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே நீங்க எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. டெய்லி நான் போடக்கூடிய வீடியோக்கு எனக்கு அதுதான் மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை தங்கம் பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.